Pongalur Manikandan, இரண்டு பேரும் இன்னும் கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருப்பதாக, அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறார்கள். அதிமுக ஆதரவாளராக நீங்க என்ன பார்க்கறீங்க?
அதிமுக பாஜக மீண்டும் இணையலாம் என்று
சொல்றான்னு பாருங்க. குறிப்பா பிரியன் சார் சொல்றாரு, நான் ஒரு கருத்து சொல்றேன். திமுக மறைமுகமாக தூண்டி விட்டு திமுக என்னவெல்லாம் சொல்கிறதோ அதன் அடிப்படையில் பிரியன் சார் பேசுகிறார் அப்படின்னு நான் சொல்றேன். இது யாரு வேணா யோகமா சொல்லலாங்க. அவர் கருத்து கூட திமுக சொல்லித்தான் பேசுறாங்கன்னு ஏன் சொல்ல முடியாதுங்க? ஒவ்வொருத்துக்கும் ஒரு யூகம் இருக்குங்க. ஒரு கட்சி முடிவெடுத்து தெளிவாக மக்கள் மத்தியில் அறிவிக்கிறது, ஊடகத்திற்கு.
பத்திரிகையாளர் ஒரு கணிப்பை முன் வைக்கிறத வந்து நாம அவங்க சொல்லி கொடுத்துதான் சரி. அப்ப கேசிபியே சொல்றாரே, இல்ல கேசிபி வந்து இன்னும் வெளிப்படையா சொல்றாருன்னா கேசிபியை திமுக சொல்லி கொடுத்து பேசிடுவாரா என்ன?
மேடம் அப்படி சொல்லல, இல்ல நான் இல்ல கேசிபி இல்ல இல்ல மேடம், பத்திரிகையாளரா சொல்றதுதான் சொல்றேன்.
நீங்க பிரியன் சாரையே அப்படி விமர்சிக்க முடியாது.
கேசிபி
இல்ல ரெண்டு பேரும் அந்த வாதம் வச்சாங்க, நீங்க ஒருத்தவங்களை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அதனால சொல்றேன்.
இல்ல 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 மேடம், கேசிபி அண்ணன் வந்து அவர் வந்து அதிமுக இல்ல, அவர் வந்து அவர் ஒரு நோக்கத்தை சொல்றாரு, ஒரு இந்த மாதிரி வரக்கூடாது எண்ணத்துல அவர் சொல்லலாம். ஆனா பிரியன் சாருக்கு அப்படி இல்லை, அவர் முழுக்க முழுக்க முரசொலியில அவர் பேசுற செய்தியெல்லாம் வரும். அதனால இந்த மாதிரி கருத்து சொல்ற நான் சொல்லல, மத்தவங்க சொல்றாங்க கருத்து. அப்ப இன்னொன்னுங்க, இப்ப வந்து
முரசொலியில வர்றதை வச்செல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. வேணா நமது அம்மாளை நமது எம்ஜிஆர்லையும் கூட போட சொல்லிடலாம் சார்.
இல்ல மேடம், இல்ல மேடம், நான் சொல்றேன், பிரியன் சார் வந்து உண்மையில் அதிமுக பொதுச் செயலாளர் சொல்றதை நம்புறீங்களா இல்லையா கேள்வி. இப்ப நான் தெளிவா நான் சொல்றேன், என் மனசுல பட்டதை சொல்றேன். நான் எடப்பாடியார் பேசின அவர் சொன்னதை கேட்டு சொல்றேன். அதிமுக பாஜகவோடு எந்த நேரடி மறைமுக உறவும் வைக்கவில்லை, வைத்துக் கொள்ளாது. 2026 வரை கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகும் மீண்டும் சொன்னா எப்படி தெரியல. இரண்டாவதுங்க, இப்போ பாஜக
இல்ல அவர் வெறும் வந்து அவங்க போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லல. அவர் இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறார். ஏன் வந்து தமிழர் நலன் குறித்து பேசுகிறவர் பாஜகவுடைய இந்தந்த விஷயங்களுக்குன்னு சுட்டி காண்பித்து முன்னாடிதான் கூட்டணியில இருந்தோம் பேச முடியாது, இப்ப பேசலாம்ல அப்படின்னு கேட்கிறார்.
மேடம் எங்க பேசுறேன்னு சொல்லு, தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு அரசியல் திமுக பாஜக இந்த இரண்டு கட்சிகளுக்கான மோதலை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்கிற அரசியலுக்கெல்லாம் அதிமுகவும் ஒத்துவத வேண்டும் என்று விரும்புகிறாங்க. அதற்குள் அதிமுக செல்லாது. அதிமுக நோக்கம் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாப்போம், மீட்போம் என்பதை யாரிடம் மீட்போம் பாருங்க.
சரி, தமிழ்நாட்டு உரிமையை மீட்கணும்னா மிக்ஜாம் புயலுக்கும் தூத்துக்குடி இதுக்கும் வெள்ள நிவாரண நிதியும் வேணும்னா அதிமுக கேட்குமா கேட்காதா?
இப்ப ஆளுகிற கட்சி பாஜக மேடம், இது வந்து ஆளுகிற கட்சி யாருன்னு சொல்லுங்க, எதிர்கட்சி என்ன செய்ய முடியுங்க? ஆளுகிற கட்சி 37 எம்பி எதுக்கு அமைச்சுட்டாங்க? நெருக்கடி தரலாமல்ல, ராஜினாமா பண்ணலாமல்ல. காவிரி விஷயத்துல அதிமுக என்ன பண்ணுச்சு? எவ்வளவு நெருக்கடி கொடுத்ததுங்க. இந்த நெருக்கடியை பதவியை வைத்துக் கொண்டு கண்டுக்காம பார்லிமெண்டத்துல வந்து பேசுறது, வெளியே வந்து திமுக வந்து பாஜக கொஞ்சி குழாவுறது.
அவங்க கேட்கலன்னே ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிடுவோம். அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது இன்னொன்று. அவர் உள்ளர பேசினது, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் பேசினது, தினம் தினம் அவங்க அதை பேசுறாங்க. ஆனால் அதிமுக எங்கே பேசி இருக்கிறது?
மேடம் ஒண்ணு இல்ல, நீங்க அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக இருவரும் ஒத்த கருத்தா இருக்காங்க, பிரதமரை மதிக்கிறானே வச்சுக்குவோம். இப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு துறையினுடைய அமைச்சராக தமிழ்நாடு அமைச்சர்கள் இடம்பெற்றிருப்பதாக மோடியை வரவேற்கிறான்னா சரின்னு சொல்லலாம். அவர் திமுகவின் மாவட்ட செயலாளராக மோடியின் புகைப்படத்தை போட்டு சைனானுடைய அந்த ராக்கெட் படத்தை எல்லாம் போட்டு வரவேற்க வேண்டிய அவசியம் என்னங்க? அப்ப இவர்களுக்குள் மறைமுகமான உறவு ஏன் தெரியுங்களா? அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கம் பாஜகவுக்கும் இருக்கிறது, திமுகவுக்கும் இருக்கிறது. அப்ப அவர்கள் இருவரும் இணைந்து கொண்டு இது மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ வருகின்ற தேர்தலில் எது பாருங்க, யாருக்கா பண்றோம்? மத்தியில் யார் பிரதமராக வரக்கூடாது மட்டுமில்ல, மத்தியில் இந்த ஆட்சியில் என்னென்ன அவலங்களை பெற்றோம் என்பதை நிச்சயமாக அதிமுக தேர்தல் நேரத்தில் சொல்லுங்க. அப்ப தேர்தலில் பாஜகவையும் ஒரு சேர திமுகவையும் ஒரு சேர எதிர்க்கிற கட்சி அதிமுக. அப்ப அதிமுகவை பாஜக விமர்சிக்குங்க
முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார் அதை சொல்கிறார், தேர்தல் நேரத்தில் நாங்கள் தான் 2 பேரையும் எதுக்குறோன்னு. நீங்கள் இதுக்கெல்லாம் எதிர்த்தீங்களான்னு நானே இப்போ 2 வார்த்தை தான் உங்கள்கிட்ட கேட்டேன். அந்த 2 வார்த்தைக்கு அது திமுக ஆளுங்கட்சி, அவங்க தான் எம்பிக்கள் வச்சிருக்கிறாங்க, அவங்க எதுக்கணும்ட்டு எதிர்கட்சி நீங்கள் பேசாமல் உட்காந்துருந்தா அப்புறம் எப்படி நீங்கள் மத்திய அரசை எதிர்க்கிறதா உங்களுடைய குரல்? நீங்கள் எதிர்க்கணும்னா வலிந்து போய் எதிருங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. நீங்கள் குறிப்பிடுகிற தமிழர் நலன் மக்கள் நலனுக்கான கேள்வியை வைக்கலாம்ல.
மேடம். இல்ல, இதே போல அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற அந்த பெரும் புயல் காலங்களில் பாருங்க, திமுக கண்டுகொள்ளாமல் அதிமுகவை அடிமை என்றுதான் விமர்சனம் முடிச்சுங்க. இப்ப நீங்க அதே குற்றச்சாட்டை திமுக மீது நிச்சயம் வைக்க முடியும். பாஜகவுக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு போலி நாடகம் திமுக போடுகிறது என்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் திரும்ப திரும்ப சொல்றாருங்க. இப்ப மற்ற பல்வேறு சமூக
இன்னைக்கு முதலமைச்சருடைய அறிக்கையை பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டும் நீங்க சொல்றீங்களா
மேடம், அதாவது அறிக்கையும் கொடுப்பாங்க, அதே மாதிரி அங்க ஒரு போலியான அரசியல் நாடகத்தையும் செய்வாங்க. கடந்த காலத்து மேடம் ஒண்ணும் இல்ல, பாஜகவோடு திமுக தொலைதூரத்துல இல்லைங்க, கூட்டணியே வைத்துக் கொண்டு அமைச்சரவையில பதவி சுகத்தை அனுமதி கட்சி திமுக. அவர்கள் வந்து கடந்த காலத்து இதே சிறுபான்மை பிரச்சனை எல்லா பாபர் மசூதி இடிப்பு, குஜராத் கலவரம்
சார்? நீங்க சொல்ற லாஜிக் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விமர்சனத்தை வச்சு 10 வருஷம் அதிமுக ஆட்சியில இருக்குது. இன்னைக்கு கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கா இல்லையானா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மத்திய அரசோட அமைச்சரவையில இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து எப்படி சார் லாஜிக்கலி பொருந்தும்? இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
மேடம் ஒண்ணு இல்ல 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 அதிமுக மேடம், அதிமுக இல்ல அதிமுக கூட்டணியை
மத்திய அரசை எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க எதிர்ப்பீங்க? மத்திய அரசோட எதோடெல்லாம் ஒத்து போவீங்க? நீங்கள் பாஜக அதிமுக கூட்டணி பெறப்போகிறதா இல்லையா?
மேடம் நீங்க கால அவகாசம் பேச வந்துறீங்க. அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதா இல்லையா, பாஜக வேண்டாம்னு சொல்லுதா இல்லையா, அதுல இருந்து முடிஞ்சு அவ்வளவுதான். அப்ப நீங்க திமுக அதிமுகவை ஒப்பிட்டு பேசுகிற போது பழசு பேசிட்டாங்க. அப்ப 10 ஆண்டு கழிச்சு இதே மாதிரி பேச முடியுங்களா? இன்றைக்கு திமுக வந்து எப்படி கடந்த காலத்தில் செய்ததோ அதே போல அதிமுகவும் பாஜகவோடு அணியிலே இடம்பெற்றது மறுக்கல. அந்த அணி வேண்டாம் என்று மக்கள் தொண்டர்கள் விருப்பப்படி வெளியே வந்துட்டாங்க. இனி மத்திய அரசு செய்கிற ஒவ்வொன்றை
என்ன கன்வின்ஸ் பண்ண வேணாம் சார், நீங்க மக்களை நீங்கன்னு சொல்றது அதிமுகவினர் மக்களை கன்வின்ஸ் பண்ணுங்க. நாங்க பாஜகவின் எதிர்ப்பில் தான் இருக்கிறோம், நாங்க பாஜகவையும் திமுகவையும் ஒரே மாதிரி எதிர்ப்பு தட்டுல எதிர்கட்சியா தான் வச்சிருக்கிறோம்னு எந்த இடத்துலயாவது அதிமுக சொல்ற.
புரிஞ்சுது மேடம். மேடம் மேடம் இல்ல இல்ல மேடம், வெளிப்படையா
எப்பெல்லாம் இந்த கேள்வி கேட்டோம்னா பாஜக கிட்ட கேள்வி கேட்டாலும் திமுக குறித்து தான் விமர்சனம் வைப்பாங்க, அதிமுகவை அப்படியே சைட்லைன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அதிமுக கிட்ட கேட்டாலும் இப்படி சைட்லைன் பண்ணிட்டா அப்ப என்ன நிலைப்பாடுன்னு எப்படி புரியும்?
மேடம்
அதை தான் சைலன்ஸுங்கிறாரு பிரியன்.
மேடம் எல்லாருமே கடந்து <clears throat> விரும்புற ஒரு விஷயம் இல்லைங்களா? அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் திரு ஓ பன்னீர்செல்வம். அவர் கடந்த காலத்தில் அவரை வைத்துக் கொண்டு பாஜக அதிமுகவை பலகீனப்படுத்த முயற்சி. இப்ப பாருங்க, ஆனா கேசி குறிப்பிட்டார். இப்போ பாஜக என்னும் வீட்டுக்குள் இருந்து கொண்டு விருந்தாளி கூட சொல்ல, வீட்டு உரிமையாளர் மாதிரி பேசுறாங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருப்பாங்களாமா, ஆனா விருந்துக்கு சாப்பிட போக மாட்டாங்களாமா. இந்த மாதிரி பேசுகின்ற நபர்கள் தலைமையில அதிமுகவை வைத்ததுதான் ஆபத்தா போச்சுங்க. அதிலிருந்து கட்சியை விடுவித்து மீட்டெடுத்து இவ்வளவு காலம் போராடி நீதிமன்றம் போய் கட்சியை மீட்டெடுத்த பின்னாடியும் கூட இன்னும் ஏன் பண்ணீங்கன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு கட்சியை பாதுகாக்க முடியாத அளவுக்கு கூட இருந்த பன்னீர்செல்வம் செய்த ஒவ்வொரு மோசடி அரசியலையும் மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி ஒட்டுமொத்த கட்சி இன்னைக்கு வந்து எடப்பாடி ஏற்றுக்கொண்டதுக்கு காரணம் தாங்க. இப்ப இனிமேல் தான் அதிமுக தெளிவோடு மெல்லிய அளவில் அல்ல, துணிவாக வலிமோடு இயங்குதுங்க. அது காரணம் என்ன? கடந்த காலத்தில் செய்த சில தவறுதான் காரணங்க. பாஜக என்ன பண்ணுச்சுங்க? அதாவது திமுகவும் பாஜகவும் இணைந்தே பண்ணுச்சுங்க. பன்னீர்செல்வத்தை பகடக்காயாக பயன்படுத்தினாங்க. இப்ப அதை உணர்ந்து கொண்டுதான் கட்சிக்காரர் ஒட்டுமொத்த விலைக்கு வச்சாங்க. இப்படிங்க கட்சி சின்னம் இல்ல, கட்சி கரவேசம் இல்ல, நீதிமன்றத்துக்கு போய் தோல்வின்னு சொன்னா ஒட்டுமொத்தமா கட்சி நிர்வாகம் யார்கிட்ட பாருங்க. இதையெல்லாம் வந்து பொதுக்குழு கூட்டினாங்க, பன்னீர்செல்வம் போனாரு, எல்லாம் கடந்த நாள் பேசிட்டோம். அப்போ இந்த தவறுகளிலிருந்து அதிமுகவை தக்க வைப்பதற்கும் மீட்டெடுப்பதற்குமே கடந்த காலத்தில் செலவிட வேண்டிய போச்சுங்க. இப்பதான் போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் என்று அதிமுக
இப்பதான் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க வந்து உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினா இன்றைக்கு திரும்ப வந்து இரட்டை இலை குறித்து தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
மேடம் மேடம் அவர் என்ன வேணாலும் செய்வார். ஆரம் வீரப்ப 96ல இருந்து வழக்கு போட்டாரு, என்ன வேணாலும் செய்வார். திரு பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு பேச்சையும் பற்றி அதிமுக பொருட்படுத்தாது. ஏன்னா அவர் பாஜகவிடம் இந்த கட்சியை ஒப்படைப்பதற்காக பாஜக கபலீகரம் செய்கிற முயற்சிக்கு ஒத்துசை செய்வதாக இருந்து கொண்டிருப்பவரை பற்றி அதிமுக கவலைப்பட இருக்குங்க.
சரி, அவர் ஓபிஎஸ் வந்து பாஜக கிட்ட கொண்டு போய் கட்சியை வச்சிருவாரு.
அதிமுக பாதுகாக்கிற பணியை செய்யும்.
இதுவரை தனித்து வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினதற்கு பிறகு வேறு எந்த இடத்தில் திரு எடப்பாடி பாஜக மீது உரிமை சார்ந்த குரலையாவது எழுப்பி இருக்கிறார்? ஏதாவது ஒன்னு ரெண்டா சொல்லுங்க.
மேடம், தமிழர் உரிமையை இல்ல நாடாளுமன்ற தேர்தல் முழக்கமாக வைத்தது யாருக்கு எதிரான்னு பாருங்க. மத்திய ஆளுகிற கட்சிகளுக்கு எதிராக தான். நீங்க தெளிவா சொல்றீங்க, நாடாளுமன்ற தேர்தல் என்பது மீண்டும் யார் வரக்கூடாது என்பதை தீர்மானிக்கிற நோக்கத்தை அதிமுக வெளிப்படுத்துங்க.
இல்ல, இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
அதற்காகத்தான் இந்த தேர்தல் யூகத்தையே அதிமுக
நீங்க வந்து மத்தியில ஆளுகிற கட்சின்னு தான் போறீங்க, பாஜகன்னு கூட நேரடியா வரமாட்டேங்கிறீங்க அந்த இடத்துல கூட. அப்ப அதாவது இல்ல, நீங்க சொன்ன வார்த்தையில இருந்து நான் சொல்றேன், சரி அதை கூட விட்டுறோம், இது வந்து உங்களுடைய வார்த்தை தான்.
இல்ல பாஜக தான் மேடம், பாஜக தான் ஆளுங்க. இப்ப
ஆனா திமுக 40 இடத்துலையும் வெற்றி பெறுவோம், பாஜகவை வந்து அடுத்த முறை திரும்ப தேர்தலில் வெற்றி பெற விட மாட்டோம், பாஜக இந்தியாவில் காணாமல் போகணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது.
பாஜக பிரதமர் மோடி இங்க வந்து திமுக காணாமல் போகும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். அப்ப அவங்க ரெண்டு பேரும் நேர் எதிர் துருவமா நிற்கும் போது அதிமுகவுடைய ரோல் என்னன்னு கேள்வி வருதுல்ல, அதை தான் கேசிபி சொல்றாரு.
மேடம், இது நேர் எதிர் துருவம் அல்ல. இடையில் இருக்கிற வாக்கு வங்கிகளை சிதைக்க முடியாத மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த அம்மா மறைந்த பிறகும் கூட இந்த இயக்கத்தை வீழ்த்த முடியாத நிலையில் ஒருவர் வைத்திருக்கிறார் எடப்பாடியார். அவரை வீழ்த்துவதற்கு என்ன முயற்சி? அவரை பத்தி பேசாம அதிமுகவுடைய தலைவர்களாக அம்மா பற்றி பேசி, எம்ஜிஆர் பற்றி பேசி, நல்ல நோக்கத்தை ஒருவர் வைத்திருப்பதை போல மக்கள் மத்தியிலே நாடகம் போட்டு திமுக தான் எதிரி என்று காட்டி, திமுக பாஜக எதிரி காட்டி அதிமுகவை முடக்குகிற வேலையை திமுக பாஜக இணைந்து செய்யுங்க. இதைத்தான் எடப்பாடியார் திரும்ப திரும்ப சொல்றாரு.
சார், அவங்க உங்க அரசியலுக்கு அதை பண்ணுவாங்க சார்.
அதிமுக
ஆனால் நீங்க வந்து என்ன பேசுறீங்கிறது தானே கேள்வி. அதை தான் பிரியனும் கேசிபி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அரை மணி நேரமா.
மேடம் என்ன நீங்க மேடம் இது சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக எந்த இடத்துல இருக்கு பாருங்க. அதற்கான வாக்கு வங்கி பத்தி நீங்க பிரியன் சார் சொல்றாரு. இது உண்மையிலே வந்து நடைமுறைக்கு சாத்தியமான பாருங்க. அதாவது 2014 தேமுதிக பாமக உட்பட அன்னைக்கு பாமக வலிமையா இருந்தது, தேமுதிக விஜயகாந்த் இருந்தாரு. அந்த சூழ்நிலையோட 18.5 வாங்கினாங்க. அன்றைக்கே வெற்றி பெற முடியல. இன்னைக்கு பலகீனமான ஒரு சில தனிநபர்களை வைத்துக் கொண்டு பாஜக 18% வாங்கும் சொல்றாங்களே, இது நியாயமா? இந்த விஷயம் பாருங்க, அதிமுகவுக்கு மிக மிக எப்பவுமே வாழ்நாள் எதிரி திமுக என்றைக்கும்
சரி, நம்பரை கூட கமிட் பண்ண வேணாம். சரி, பிரியன் அவருடைய கணிப்பு அவர் 10%ங்கிறார், அந்த நம்பரை கமிட் பண்ண வேணாம். ஆனால் அவர் சொன்ன காரணங்கள், இந்த ஸ்பிளிட்டு, இது எல்லாமே ஓட்டு வங்கியில பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா? இல்ல அப்படியே எங்க ஓட்டு வங்கி எங்க கிட்ட இருக்கு, ஸ்பிளிட்டுக்கும் போகல பிஜேபிக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகலன்னு சொல்றீங்களா?
இல்ல மேடம். 10% வாக்கு 10% வாக்குகள் அதிமுகவுக்கு கூடுங்க. மத்திய மாநில அரசு இரண்டினுடைய அதிருப்தி வாக்குகள் அதிமுகவுக்கு வந்து சேருங்க. அதாவது அளவு 12 18.5 சொல்றதுன்னா ஒரு அளவுகோல என்ன அளவுகோல சொல்றான்னு தெரியல எனக்கு. நீங்க வாக்கு வங்கியை இரண்டு பேருமே
அதே கேள்வி திரும்பி வரும். 10% அதிருப்தி வாக்குகள்னு நீங்க சொல்றதுக்கான அளவுகோல் என்ன?
எப்படிங்க மத்தியில் ஆட்சி இருக்குது ஆளுங்க மோடி, மாநிலத்தில் ஆட்சி இருக்கிறது ஸ்டாலின். 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அப்ப இந்த கொந்தளிப்பினுடைய விளைவாக தேர்தல் வருகிற போது எடப்பாடியார் தான் தேவை என்று நினைக்கிறாங்க, வாக்கு போடுவாங்க நான் நம்புறோம். நீங்க பாஜக என்ன தேவைங்க? இப்போ கேஸ் விலை ஏறிச்சு, பெட்ரோல் ஏறிச்சு, டீசல், சாதாரண எளிய மக்கள் வரை சென்று சேர்ந்த விஷயங்கள் வை. அதிமுகவும் கடந்த காலத்துல சொல்லி பார்த்தது. இப்போ அதிமுக ஒண்ணு இல்லைங்க, மோடி பக்கத்துல உட்கார வச்சாரு, எடப்பாடியாருக்கு உரிய மரியாதை கொடுத்தாரு. அப்படி இருந்தும் எடப்பாடியார் ஏன் வெளியே வர்றாரு? அப்போ அந்த கட்சி வேண்டாம், மக்கள் விரும்பவில்லை, கட்சிக்காரர் விரும்பல. அப்போ மக்களுடைய எண்ணப்படி இயங்குவதாக ஒரு தலைவருங்க. அப்ப அந்த தலைவர் எடுத்த முடிவின்படி தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிப்பாங்க முழு நம்பிக்கை இருக்கேன்.
பெட்ரோல் விலை, விலை, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு இது குறித்தோ அல்லது சமீபத்தில் மத்திய பட்ஜெட் வெளியிடப்பட்டது பிப்ரவரி 1ஆம் தேதி, இன்னைக்கு 28 நாளாச்சு.
நான் சொல்றேன் 40
அதிமுகவுக்கு மத்திய பட்ஜெட் மீதான தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு எங்க சொல்லியிருக்கிறாங்க?
மேடம், பட்ஜெட் குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை விடுத்தாங்க, படிச்சு பாருங்க. அவர் அறிக்கை வெளியிட்டார். அதாவது மத்திய பட்ஜெட், மாநில பட்ஜெட், ரெண்டு பட்ஜெட்டையும் சேர்த்து அவர்
நீங்க சொல்ற வாதத்துக்கே வர அறிக்கையில மட்டும்தான் சார் பேசுறாங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தினமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், பத்திரிகையாளர்கள்ட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம் இல்லையா?
மேடம் ஒவ்வொரு இல்ல இன்றை நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பாஜகவுக்கு வேலையே இல்லை மேடம். திமுக தான் எதிரி, திமுகவை வீழ்த்துவதால் பாஜக ஒரு 100வது இருக்கிற பாஜக போய் ஏன் பெருசு சொல்றீங்க? திரும்ப திரும்ப பாஜக பேசு பேச சொன்னா அதிமுக எதிரி திமுக, பாஜக ஒரு பொருட்டே இல்லை. திரும்ப திரும்ப நானே 100 முறை சொல்லிருப்பேன், பாஜக தேவையில்லாத கட்சி, அந்த கட்சியை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெறுமனே ஊடக வெளிச்சத்தில் நின்று கொண்டு
உங்களுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் டெட்லைனுங்கிறாரு கேசிபி, மார்ச் 4க்குள்ள ஒரு மாற்றம் வருங்கிறாரு.
மேடம், நீங்க போன போன மாதப்பூர்ல பாராளுமன்ற மாதப்பூர் நடந்த அந்த கூட்டத்துக்கு முன்பு கூட அண்ணாமலை ஒரு டைம் சொன்னாரு. அதான் ஆனால் கேசிபி ஒரு மனசு டைம் சொல்லலாம். யாரும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு தொண்டன் கூட கட்சியை விட்டு போக மாட்டாங்க. திரும்ப திரும்ப அந்த கட்சி சொல்லிட்டே வருது. ஆனாலும் எல்லாத்துக்கும் சந்தேகம். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த கட்சியிலிருந்து போகணும்னு நினைக்கிறாங்களா? தொண்டர்களை ஒரு உணர்வு ரீதியாக புண்படுத்தி
இல்ல, ஏன் அதுனா இப்ப கோகுல இந்திரா வந்து என் பெயர் அந்த பட்டியல்ல இருக்குன்ட்டு நேற்றைக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அதுல ஒரு உணர்வு பூர்வமான எதிர்ப்பா இருந்துச்சு. அதிமுகவின் உப்பை தின்றவர்கள், அதிமுகவால் அங்கீகாரம் பெற்றவர்கள்னு சொல்றாங்க முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா. அப்படியான ஒரு தன் பெயர் வந்த உடனே ஒரு கோபமும் ஒரு அறச்சீற்றமும் வருதுல. அவங்க ரொம்ப மென்மையா பேசக்கூடியவர். அவரை நான் 1-to-1 இன்டர்வியூல கூட ரொம்ப சாஃப்டா பேசுவாங்க. அவங்க இப்படி ஒரு வார்த்தையை உங்க பொதுக்கூட்ட மேடையில சொல்றாங்கன்னா அப்ப நீங்க பாஜக விட்டு வந்துட்டேங்கும் போது உங்களுடைய அறச்சீற்றத்தை எந்த இடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கட்சி தலைமையை நோக்கி வரும்ல.
மேடம் இல்ல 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 மேடம், அதிமுகவின் தூணாக விளங்குவர் யாருன்னா SP Velumani. கடந்த தேர்தலில் 21 தொகுதி ஒப்படைச்சாங்க, 14 ஜெயிச்சு காட்டினார். இன்றைக்கும் எடப்பாடியாருக்கு வலகரமாகிற அவர் நேற்று சொன்னார், என் உடலில் ஓடுகிற ரத்தம் அதிமுக ரத்தம், நான் 30 ஆண்டுகளாக அம்மாவுடைய
அதான் சார், ஒவ்வொருத்தவங்க தனித்தனியா சொல்றாங்க. அவரும் சொன்னாரு, ராஜேந்திர பாலாஜி, எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் நீங்கள் பாஜக மீதான எதிர்ப்பை வைக்கிறதற்கான இடம், அதாவது நீங்க எதிர்ப்பனா சும்மா போய் திரும்ப திரும்ப நான் அதற்காக தான் ஒவ்வொரு தடவை அந்த எதிர்ப்புங்கிற பதத்தை பயன்படுத்தும் போதெல்லாம் சொல்றேன். நீங்கள் உங்களுடைய கொள்கை ரீதியாக அல்லது அவர்கள் செய்த அரசு செய்த பற்றை பகுத்தாய்ந்து நீங்கள் இந்த அறச்சீற்றத்தை எங்க வெளிப்படுத்திருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
மேடம் அண்ணன் SP Velumani பேசி சொல்றேன், 4% உள்ள வாக்கு வங்கி வைத்திருக்கிற கட்சி, சிறிய கட்சியோடு நான் போய் சேருவேனா? இப்படி எல்லாம் பேசுறாங்களே, கண்டிக்காதுன்னு சொன்னாங்க. அதான் உண்மை மேடம். இதை கண்டிக்கோடு நினைக்கிறாங்க நிறைய பேருங்க. இப்போ அதிமுக மிகப்பெரிய அண்ணா SP வேலுமணியும் சரி, தமிழ்நாடு பாஜக ஒட்டுமொத்த சேர்ந்தாங்க, அவர் பலத்துக்கு இணைய முடியுங்களா? ஒரு மாபெரும் தலைவர் SP Velumani, ஆனா அவர் மீது குற்றம் சுமத்துகிற, களங்கம் சுமக்கிற முயற்சியில ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்யறாங்க.
பேசலாம் சார், பேசுவோம்.
இது வந்து பாருங்க மேடம், பாஜகவுடைய வீழ்ச்சி சூழ்ச்சிக்கெல்லாம் அதிமுக அஞ்சாது. ஆனால் SP Velumani போன்ற மாபெரும் தலைவர்களை எவராலும் வீழ்த்த முடியாதுங்க. இது பொய்யான கங்கணம் கட்டுவர்களை அவதூறான சொல்.
பேசலாம்.